உண்மைகளை உரக்க சொல்லும் iNews முன்னூற்று அறுபது கோணத்திலும் நடுநிலை செய்திகள்.
திருவள்ளுவர் மாவட்டத்தில் ஆவடி சட்டமன்றத்தில் பட்டாபிராம் பகுதியில் சேப்பா அகாடமி நிறுவனர் திருமதி சங்கீதா மற்றும் தற்காப்பு கலை ஆசிரியர் திரு ராஜா தற்காப்பு கலை போட்டி நேற்று பட்டாபிராம் பகுதிகளில் மாநில அளவில் தற்காப்பு கலை போட்டி நடத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் திரு அப்துல் ரஹீம் மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் திரு மாபா பாண்டியராஜன் மற்றும் பாஜக மாவட்ட தலைவர் திரு அஸ்வின் ராஜசிம்மன் இந்த போட்டிகளில் வென்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார்கள்.
Below eight years girls kata, Kanika first place, Mridula second.
Sangeetha, நான் வந்து சேப்பா அகாடமியுடைய ப்ரொப்ரைட்டராக இருக்கேன். எங்களோட மாஸ்டர் வந்து ராஜா மாஸ்டர். நாங்கள் வந்து இந்த தற்காப்பு கலை வந்து கராத்தே, சிலம்பம், யோகா எல்லாமே ஒரு இருபது ஆண்டு காலமாக இந்த நிறுவனத்தை நடத்துகிறோம். இருபத்தைந்து ஆண்டு காலமாக நான் இதில் பயிற்சியில் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பத்தொம்போதாவது ஆண்டு இப்போ வந்து நாங்கள் வந்து ஸ்டேட், அதாவது மாநில அளவிலான கராத்தே போட்டி வந்து சிலம்ப போட்டி, யோகா போட்டி நடத்திட்டுருக்கோம். இதன் மூலமாக நிறைய மாணவர்கள் வந்து நிறைய தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பகுதியிலேருந்து வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்துக்கிறாங்க. நிறைய வந்து குழந்தைகள் வந்து அனுபவம் பெறுறாங்க. ஆனால் என்ன ஒரு வருத்தமான எங்களுக்கு என்னென்னா, எஸ்ஜிஐடி தமிழ்நாடு பள்ளி கல்வி விளையாட்டுத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சேர்க்கலை. நேஷ்னலில் இருக்குது, ஆனால் தமிழ்நாட்டு அளவில் இது இல்லை. அது ரொம்ப வருத்தமானது. ஏன்னா இது வந்து ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பான கலை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா போதை வஸ்துக்கள் அதிகமாக இருக்குது, குடிப்பழக்கம் அதிகமாக இருக்குது. அதை தடுக்கலை யாரும். ஆனால் இந்த விளையாட்டுக்களை ஏன் தடுக்கிறாங்கன்னு தெரியல. இந்த விளையாட்டுக்களை கொண்டு வரணும்னு நான் எங்களுடைய வேண்டுகோள். நிச்சயமாக கொண்டு வந்தால் நிறைய கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள், குழந்தைகள் வந்து அரசு பள்ளியில் படிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப உத்வேகமாகவும் இருக்கும், முயற்சியாகவும் இருக்கும். இது மூலமாக வேலை வாய்ப்புகளுக்கு ஏற்பாடு பண்ணணும். இது மூலமாக தான் மாணவர்கள் வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும். குழந்தைகளை பண்படுத்தணும்னா இன்றைக்கி மொபைலில் நிறைய பேர் வந்து அடிக்ட் ஆகிருக்காங்க. போதை வஸ்துக்களில் பள்ளிக்கூட குழந்தைகள் கூட அடிக்ட் ஆகிருக்காங்க. இதுலேருந்துலாம் மாறணும்னா பெற்றோர்கள் நிச்சயமாக தற்காப்பு கலையில் சேருங்க. அதன் மூலமாக ஒரு ஒழுக்கம் வளரும். இந்த ஒழுக்கத்தை அங்கீகரிக்க தமிழ்நாடு அரசு வந்து நிச்சயமாக பள்ளி கல்வித்துறையில் தமிழ்நாட்டு அளவில் இந்த விளையாட்டை சேர்க்கணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.